சொல்லுங்கள்.
வணக்கம் சார், குமரவேலுங்க.
பேர் குமரவேலா? என்ன ஊருங்க நீங்கள்?
வளையப்பட்டிங்க.
வளையப்பட்டியா? இந்த காடு இப்போ இது எங்கெங்க இருக்குது இந்த காடு?
இந்த காடு நாமக்கல் பக்கங்க.
வளையப்பட்டியில் தான் இருக்கா?
ஆ, வளையப்பட்டி தாண்டி கொஞ்சம் நாமக்கல் பக்கமாக இருக்கும்.
சரிங்க சரிங்க. இது இப்போ எத்தனை ஏக்கரா போட்டிருக்கீங்க இது பாக்கு?
இது வந்து ஒரு பாஞ்சு ஏக்கர் போட்டுக்கோங்க.
பாஞ்சு ஏக்கருக்கு எத்தனை மரங்க இருக்கும் பாஞ்சு ஏக்கரில்?
மரம் ஒரு ஐயாயிரம் மரங்க.
ஐயாயிரம் மரம் இருக்குது.
தென்னை மரம் ஒரு இரநூறு மரங்க.
தென்னை மரம் இரநூறு மரங்களா? எப்படி இதெல்லாம் விவசாயம் பண்ணுறீங்க?
விவசாயம் வந்து வேப்ப புண்ணாக்கு, அப்புறம் கொரோனா மருந்து அதெல்லாம் போட்டு தாங்க பூச்சி பூ அடிக்கிறது.
ஆ ஆ அப்புறம் இது கடலை புண்ணாக்கு எல்லாமே போடுவீங்களா?
அப்புறம் கடலை புண்ணாக்கு அதெல்லாம் போடணுங்க. மாட்டு எருவு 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 குப்பை எருவு போடணும். எருவு
ஆ எல்லாமே போடுவீங்க. ஆ இயற்கையாக மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கீங்க இப்போ விவசாயம், வேறு எதுவும் பண்ணல.
ஆ, இயற்கை மட்டும் தான் பண்ண முடியும்.
இப்போ எத்தனை வருஷமாக நீங்கள் விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்க?
வியாபாரம் பண்ணுங்க. நாங்களும் ஒரு இருபது வருஷமாக பண்ணிருக்கிறோங்க.
இருபது வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களுக்கு வயசு இப்போ?
என் வயசு ஐம்பத்தஞ்சு நடக்குதுங்க.
ஐம்பத்தஞ்சு நடக்குது. பார்க்க எங்கே இருக்கீங்களே?
நான் வந்து நாமக்கல் பக்கத்தில் வளையப்பட்டுங்கிறேன்.
சின்ன பையன் மாதிரி இருக்கீங்களே பார்க்க.
வயசு அப்படி தான் சின்ன.